மூணு அமைதியம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சேதாதி நடராஜா கோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்கிய அம்பாள் மூணு ஆலமரம் கொன்ற மரம் பில்வமரம் இது நவகிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்க காசியில் போய் கெங்கே ஸ்நானம்னா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவன்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாஞ்சியம் திருவிடை சாயாவனம் அதுல இது முதன்மையான கொடி வீட்டுல பெரியவங்க இறந்துட்டா திதி எல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் கொடுக்க மாட்டேங்கிறான் நீ ஜோசியம் சொல்றது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரட்டம் தர்ப்பணம் இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னா வருடத்துல ஒரு நாள் உங்க அப்பா அம்மா கூட்டு சோர் போறேன் அவ்வளவுதான் அத நீ கல்யாணம் பண்ணிருக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் நிச்சயம் பண்ணிருக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் இதெல்லாம் மகிப்பெரிய பாவங்கள் அப்படி இந்த பித்ரு சாபம் அவெல்லாம் என்ன பண்ண சோறு கிடைக்கிறார் என்ன பண்ணுவான்

இதுல முதல்ல சொன்ன ஏழு ஹெட்டிங் திருவன்காடு மூணு குளம் சுவேதக்கே ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணாடே என்கிறது விதி மரணம் வரும்போது பார்த்துக்கிறேன் அப்படியே திருவன்காடு வந்தோன்னா நிறைய யாக அதாவது யாக புகை சூரிய வலிச்சம் மறந்துதான் தேவாரது வேல்வி புகை யார் வானம் வேத காடு யார் கிருச்சொல் பயிரும் என்காடு வேத மந்திரங்களை கேட்டால் செய்த பாவங்கள் போச்சு கோம புய சாஸ்திர வியாதிகள் போச்சு அந்த இங்க இருந்து பூஜை பண்ணலாம்

பூலோகத்தில் முதல் முதல நடனங்கிறது தொடக்கம் இது ஆதி சிதம்பரம் சொல்லுவா சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரம்பு போட்டு ஆடுவாங்க அந்த சிரம்புல இருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அரவம்ங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று பொரியல் கிளம்பி மூணு அடுத்த விழுந்து மூணு குளம் ஆச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணா என்ன கிடைக்கும் மூணு ஜென்மாலம் செய்த பாவங்க போகும் இந்த பாவம் போச்சு போது நம்மளால தெரிஞ்சுக்கு உணரவோ முடியாத ஒரு விஷயம் யார் ஒருத்தருக்கு ஆண் வாழ்த்துகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மாலம் செய்த பாவத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மால வாழ்க்கை ஆண் வாசுகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவம் வரும் ரெண்டாவது பொண்ணு பிறந்தா என்ன பாவம் இல்லை பொண்ணா வைக்கிறாங்க நம்ம வீட்டு பிள்ளை இருபத்தி நாலு வயசுல எவனா பாவனை பொண்ணு வைக்கிறாங்க நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறது இந்த வாடலாங்கிற வார்த்தை அர்த்தமில்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாழ வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கர்ப்பம் ஆகணும்னா மண்டை வெடிச்சு போறது அங்க கவலைப்படுறது இல்லை மண்டை வெடிச்சு போடுறது பிரசவம் மூணு மாதம் வயிற்று புள்ள வாயில் எடுத்து கொமட்டி நலத்துறதுக்கு முடியல பத்து மாதம் சுமந்து பத்து நிமிடம் தலைவலி ஆண்களால் ஒத்துக்க ஒரு குழந்தைய பெத்து எடுக்கணும் பதினஞ்சு மணி நேரம் ஆகுது குறைச்சலா பிரசவ நேரத்தில் சிரமம்னா நாங்க சொல்லுவோம் புள்ள போனா போட்டு கொண்டாடி காப்பாத்துங்க எங்களுக்கு கொண்டாடி பண்ணுங்க சொல்லிடுவோம் ஆனா அவளை கேட்டா நான் சேர்த்தாலும் வரல எனக்கு குழந்தை பண்ணுவோம் தான் பெண்கள் தெய்வத்துக்குள்ள வைக்கப்படுது கன்னிகா தெய்வம் குறிச்சனா சுமங்கலி தெய்வம் குறிச்சனா பெண்கள் பூஜை குடைவர்கள் இறைவன் திருவர்கள் இருந்தால் புண்ணியம் பண்ணிருந்தால் உங்களுக்கு பொன் குழந்தைகள் உண்டு அதுக்கு உத்தரவாதம் அப்படி ஆண்வாரத்துக்கு விணங்கக்கூடியவர்கள் குழந்தையே விணங்கக்கூடியவர்கள் இந்த மூணு குலத்தில் ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட்ட சத்தியமா புள்ளா பறக்கணும்னான்னு தெரிஞ்சேன் ஆக சொல்லிரு அப்படின்னு சொல்ல அவருக்கே என்ன யோகியத்திருக்கு சீர்காடை பிறந்தால் அப்பா காரணம் இந்த குழந்தைக்கு கிண்ணத்தில பா கொடுத்தா கிண்ணத்திரப்பார் கொடுக்கலாம் அந்த சாமி திருவன் காடு வரும்போது திருவன் காடை சிவலிங்கமா செஞ்சு தான் மேய்க்க அம்மானு கூப்பிட்டாராம் பிரம்மபுத்தி அம்பாள் அந்த மூட்டுக்கு போறா வலது பொருக்கிற தூக்கிக்கிறா தன்மார்ல பால் கொடுக்கிறா விநாயக பெருமானுக்கோ முருக பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவன்கால திருஞான சம்பந்தம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன்மார்ல பால் கொடுக்க என்று அம்பாளுக்கு உண்ணாமூலையாளன் பேர் உண்டு உண்ணாமலையாளன் அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமலை அம்பாள் பெருமார்ப்பங்கள் குழந்தைட ஆகாரஸ்தான் விநாயகப் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு இல்ல தானாபத்திய சாஸ்திரத்தில் விநாயகப் பெருமான பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு வீட்டில் இருந்து பிறந்த குழந்தை அம்மான காலத்தினால பார்வை தன்மால பால் கொடுத்தாங்கிறத விட தன் மாடுக்க இந்த ஆசைப்பட்டார் இந்த ஊருக்கு வரக்கூடிய அச்சுணை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் வாரிசு பண்ணுறவள் யாரா இருந்தாங்கன்னா அவள் வரச்சிருந்தோம் ஒரு ராத்திரி இந்த ஊரில் தங்கணும் அவள் சந்தோஷமா இருக்கணும் மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்தாம் மாசம் கையில் குழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் இந்த பழமையை சொல்லும்போது தான் இந்த தலத்து வாழ்மையழுதால் யுகங்களுக்கும் உட்பட்ட பழமையான கோவில் சுவேதகேதி சிவபிரி ஐராவதம் இந்திரன் வேதர் சிவனால் பூஜிக்கப்பட்டவர் இந்த முடுமுதற்கடூர் எல்லாம் இருந்தான் நடராஜா சொன்ன அவர் தாண்டவம் பண்ணார் இந்த உள்ள விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவன் ஒரு அச்சுரன் மகத்தான தவம் அப்படி தவம் இருந்து சிவூர் மாட்டு திருச்சூலம் வாங்கிக்கிறான் திருச்சூலம் வாங்கிட்ட மருத்துவன் தேவர்களின் முனைவரை இம்சப்படுத்துறான் அவள் தான் திருவன்காந்த தவம் பண்றான் சொன்ன இது அனுகிரக கட்சியம் அச்சுரன் திருவன்காட்டுக்கு இம்சப்பட முனிவர் தான் சுவாமி சொன்னா சுவாமி நந்தியை கூட்டி இம்சப்பட சொன்னார் நந்தி பி எட்டு பரவாயில்ல நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டால் அந்த அசுரனுடைய கூட்டம் முடிஞ்சு போகுது அசுரன் கிடைச்சா தான் சூலத்தை பயன்படுத்தறான் அதை கடவுள் கொடுத்த சூலம் ஒன்பது இடங்கள்ல குத்துரா நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட காது காதலத்திற்கும் கொம்பு முடிச்சிருக்கும் நந்தி சோகமா இருப்பார் கம்பீரமா இருப்பார் சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தாலே சுவாமியோட திருப்பான முகம் மகோரமுகம் ஈசாரம் மகோரம் வாமதேவம் சத்தியோ ஜாதவன் ஐந்து முகங்களை கண்டவர் கடவுள் அதுல திருப்பான முகம் அது தீய உணங்களை சக்தி படுத்த முகம் ஒரு ஜோதி இருந்தான் ஆசீர்வாதம் பண்ண தேவர்களாக பிரார்த்தனை பண்ணா அவார்த்தனை மருத்துவம் கேட்டுக்கிறான் பொடிய பாபங்கள் செய்தவனா அனுகிரகம் உங்க சனி வந்து யார் என்ன வேம்பரமூர்த்தி அகோரமூர்த்தி ஞாயிற்றுக்கூடும் அபோர விஜய் இந்த கோயில் விஷேஷமான விஜய் அது நடக்கும் மாதம் மூணாம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமா இருக்கு அதிமூணு கோஷம் இது காளி நடராய் பெருமான் நடனம் ஆடும்போது தானி எதிர்த்து நாடி ஆறு தாண்டம் ஆடி ஏழாவது தாண்டத்தில் தோத்து பத்திரோட அகங்கார முடிய தாண்டமான சேத மகா காளி மகிஷா தோன்ற கொண்ட பிறகு இந்த அபமிருத்தி தோட பரிகாரத்துக்காக மேற்கு தவறு அந்த பாவத்தை போய்கிட்ட உருவாக்கி இருக்கு அம்பாள் பிரம்ம வித்யா அம்பாள் பிரம்மா கைலாமணி போற ஏற்ற மாதிரி முருகன் வணங்கி இருக்கும் யோசிச்சோம்னா கணக்கு தெரியாது ஏதோ சிந்தனை போயிட்டான் இந்த ஈகோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சே கதை இந்த ஈகோ ஒம்பளக்குறது உள்ள தருந்த ஒரு காரணம் தமிழ்களுக்கு முருகன் ஆலோசனை தான் உட்காண்டான் பிரம்மா ரெட்டினா இரண்டா வேலைன்னா படைக்கிறது வேலைன்னா எதை மைய மாதி பிரணவத்தை மைய மாதி படைக்கிறனா அப்படினு சொல்றோம் நான் உன் பேரை சொல்றேன் உன் பேரை தடுமாற தான கேட்டேன் திடீர்னு உன்னை கேட்டா பேரா இருந்தாலும் மறந்து போகும் அது இயற்பு ஒரு குட்டு பிரம்மா ஏன்னா பிரம்மாவுக்கு அர்த்தம் சொல்ல தெரியல கூட்ட சொல்லிட்டு இருக்கு அவ அந்த அர்த்தம் சொல்ல தெரிய வரதான் படைச்சா அத்தனை பேர் முட்டாளா படைச்சிருக்கணும் ஒரு குட்டு பிரம்மாளா பிரம்மாவுக்கு மண்டை கணக்கு முட்டாளா படைக்கணும் அந்த மருந்து போன பிரம்மஞானத்தை திரும்ப பெறதுக்காக அம்பாள் பக்கத்துல பாத்தீங்கன்னா பிரம்ம ஒரு பிரம்ம சமாயம் சமாதி சமாதிங்கிறது செத்தவனை பத்தி சமாதி சுடுகாடு சமாதிங்கிறது இது சமாதி காத்து எழுப்பா தமணி வெளியில விட அப்படி நிறுத்தி தவம் அப்படி சமாதி ஒருத்தர் தவம் இருந்து எதற்கு மேல வித்தி இல்லையோ இந்த வித்தியா நான்கு சாண்டோ உபதேசம் பண்ணலாம் மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பால் நவகிரகத்தில் புதன கூடிய ஆலமரம் கொண்டமரம் விழுமரம் மூணு தலைபட்சம் நவகிரகத்தில் புதன கூடிய பிறப்பரால் பாவம் செய்யப்பட்டவரும் அழிந்து வசத்தக்கூடிய போகும் அழிந்து வசதிகள் இருக்காரு

Vamos lá,